15 ஆண்டு காலம் நாம் இராணுவத்தில் சேர்ந்தால் ஓய்வூதியம் பெற முடியும், நல்ல ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் அந்த வட இந்தியாவில் இருக்குது. இந்த அக்னிபத் திட்டத்துல 4 ஆண்டு காலம் அருமையான ஒரு திட்டம் இது. இந்த 4 ஆண்டு காலத்திலே அக்னி வீரராக சேரக்கூடிய அந்த ஜவானாக ஆகக்கூடிய அந்த நண்பர், நமது இளைஞர், 17.5 வயது தொடங்கி 21 வயது வரை சேர முடியும். இந்த திட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா 30,000 சம்பளம் first year, second year 33,000, third year 36,500, நான்காவது வருடம் 40,000 ரூபாய் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் 4 ஆண்டுகள் கழித்து பென்ஷன் வராது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் எதிர்கட்சி நண்பர்கள். பென்ஷன் வரலைனால நான் என்ன சொல்றேன்னா, அருமையான ஒரு திட்டத்திற்கு விளக்கம் கூறி நீங்கள் எல்லோரும் இதை பொதுமக்களிடம் சேர்த்து தமிழக இளைஞர்கள் பெருவாரியாக சேருவதற்கு நீங்கள் எல்லாரும் உதவியாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, இப்ப நோ கிளாஸ் நோ பார். இப்ப முன்னெல்லாம் சீக்கிய ரெஜிமெண்ட்னா only Sikh can join, Rajput ரெஜிமெண்ட்னா only Rajputs can join, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது போக இப்ப வந்து திறமை இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களும் எவ்வளவு பேர் வேணா சேரலாம். முன்னெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கோட்டா இருக்குது. தமிழ்நாட்டிற்கு 4%க்கு மேல நீங்க ராணுவ வீரர்களை எடுக்க முடியாது. இப்ப அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு திறமை இருந்தால் ரிட்டன் டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க, பிசிக்கல் டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டீங்க, பிசிக்கல் ஃபிட்னஸ்ல பாஸ் பண்ணிட்டீங்க, மெடிக்கல்ல பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேர் வேணா தமிழ்நாட்டில இருந்து போலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, தமிழக இளைஞர்கள் நல்ல முறையிலே அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்டுக்கு நல்லா படிச்சு எழுதி பாஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் நீங்க மீட் அவுட் பண்ணீங்கன்னா நிறைய 4% இல்ல 10% ராணுவ வீரர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்படி இருக்கு. அதை புரிஞ்சுக்கின்னு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை ஊக்குவிக்க வேண்டுமே ஒழிய அதை அவதூறாக பேச வேண்டாம் என்பதற்கு தான் இந்த பிரஸ் மீட். 4 ஆண்டுகளில் நான் இப்ப வந்து அந்த திட்டத்தை பற்றி நான் விளக்கி கூற விரும்புகின்றேன். நீங்க பத்திரிகை நண்பர்கள் நிச்சயமாக இதை பதிவு செய்ய வேண்டும் பொதுமக்களுக்கு. 4 ஆண்டுகளிலே அவர்கள் வெளியே வரும்பொழுது இருக்கக்கூடிய நல்ல நன்மைகளை முதலில் நான் கூற விரும்புகின்றேன். என்ன நன்மைன்னா, 10.71 லட்சம், 10.71 lakhs Seva நிதி என்ற ஒரு நிதி கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டும் இல்ல, அவர்கள் பணியாற்றக்கூடிய 4 ஆண்டுகளிலும் அவர்கள் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை முழுவதுமாக சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், அவர்களுக்கு தங்கும் இடம் இலவசம், அவர்களுக்கு உணவு இலவசம், டிராவலிங் இலவசம், யூனிஃபார்ம் இலவசம், எல்லாமே Army, navy, air force பாத்துக்குது. அப்ப பாத்துங்க, பெரும்பாலான சம்பளத்தை அவர்கள் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன், 20 லட்சம் ரூபாய் 4 ஆண்டுகளிலே வீட்டிற்கு எடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. 20 லட்சத்தை வச்சு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு நல்லா தெரியும், ஒரு அவுட்டர்ல நிச்சயமா ஒரு 3 சென்ட்ல இருந்து 5 சென்ட் நிலம் வாங்கிடலாம், ஒரு அருமையான ஒரு வீடை கட்டிவிடலாம். அந்த வீட்டிற்கு ஆவாஸ் யோஜனாவுல பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் 10.71 லட்சம் ரூபாய், 2.75 லட்சம் ரூபாய் தருகின்றார்கள். அதை வச்சு ஒரு வீடை கட்டிட்டா வாழ்நாள் முழுவதும் சொந்த வீட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அக்னிபத் திட்டம். அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு வந்து இந்த 1 லட்சம் பேர் சேர்றாங்கன்னா 25% மீண்டும் அவர்கள் தேர்வு செய்து பெஸ்ட் ஏசிஆர் என்று சொல்லுவார்கள். ஆனுவல் கான்பிடென்ஷியல் ரிப்போர்ட்ல அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய 4 வருடத்திலே பெற்றிருக்கக்கூடிய மார்க்குகளை வைத்து, மதிப்பெண்களை வைத்து அவர்களுக்கு மீண்டும் 25, 1 லட்சம்னா 25,000 பேர் மீண்டும் 15 ஆண்டு காலம் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு தருகின்றார்கள். அப்ப 1 லட்சம் பேர்ல 25,000 பேருக்கு உறுதியான வேலை வாய்ப்பு. எதிர்கட்சி நண்பர்களுடைய வாதம் என்ன? இந்த திட்டம் வந்து நோ ரேங்க் நோ பென்ஷன் கேலி பண்றாங்க. ப. சிதம்பரம் என்ன சொன்னாரு? இந்த திட்டத்தில் சேர்பவர்கள் முடியட்ட போலாம், டிரைவரா போலாம்னா சொன்னாரு. அதெல்லாம் மிக தவறுதலான ஒரு பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை விட்டு விட்டு இதுல இது இருக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து 10th pass பண்ணி போய் சேரக்கூடிய agniveerar 12ஆம் கிளாஸ் சர்டிபிகேட்டோட வெளியில வருவார். 12th standard pass certificate கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க 4 ஆண்டுகளிலே இக்னோவுல 5 வகையான டிகிரியை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட எல்லா மினிஸ்ட்ரிஸும் ஒரு மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அவர்கள் கையெழுத்திட்டு இருக்கின்றார்கள். தர்மேந்திர பிரதான் அவர்கள் இந்த நாட்டின் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் மினிஸ்டராக இருக்கின்றார்கள். அவர் ஒரு memorandum of understanding ministry of டிஃபென்ஸோட, ராஜ்நாத் சிங் மினிஸ்ட்ரியோட போட்டிருக்காரு. அந்த எம்ஓயு பிரகாரம் என்னன்னா 5 வகையான டிகிரிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 4 வருஷத்துல 17 வருஷத்துல போய் வெளியில வரையில டிகிரியோட வரலாம். எங்க வர முடியும்? சம்பளத்தோட, சேவா நிதியோட, டிகிரியோட வரலாம். எங்க வர முடியும்? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எந்த தனியார் கம்பெனிலையும் இந்த இந்திய நாட்டுல இருக்கிறதா எனக்கு தெரியும். பிரஸ் மீட் மூலமா சொல்ல விரும்புது, ஹோம் மினிஸ்ட்ரி, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில 55,000 பேர் வேலைக்கு எடுத்துட்டாங்க 1 லட்சம் பேர்ல. மிச்சம் இருக்கக்கூடியது 45,000 பேர். 45,000 பேர்ல நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக முதல்வர் ஸ்டாலினை தவிர மற்ற ஏனைய அனைத்து மாநிலங்களிலும் போலீஸ் போர்ஸ்ல 10% reservation for only Agniveer. Stalin நம்ம சிஎம் மட்டும்தான் அதை கொடுக்கல. சோ 10% போலீஸ் போர்ஸ்ல ரிசர்வேஷன் ஒன்லி ஃபார் அக்னிவீர். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா 75% தாண்டிடும். பெரிய கார்பரேட்ஸ் நிச்சயமாக அக்னி வீரர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு தருவோம் என்ற உறுதிமொழியை தந்திருக்கின்றார்கள். அவர்களும் இந்த அக்னி வீரர்களை எடுத்தார்களே ஆனால் 100% அக்னி வீரர்கள் 4 ஆண்டுகள் கழித்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் 75% தான் வெளியே வருகின்றார்கள். 75% அக்னி வீரர்களுக்கும் வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, அவர்களுடைய கையிலே 20 லட்சம் ரூபாய் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு 20 லட்சத்தை வச்சு கோயம்புத்தூர்ல இருக்க, இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட். இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்கவே வேணாம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் போய் 20 லட்சம் இருந்துச்சுன்னா நம்ம கணேசன் சார் மாதிரி நிச்சயம் அருமையான ஒரு தொழில் அதிபராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்பேற்பட்ட திட்டத்தை எதிர்கட்சிகள் படித்து பேசக்கூடாது, ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சீமான பிரிவினைவாதம் எப்ப நாம் தமிழர் கட்சி அவர் பேர்லயே இருக்கு பிரிவினைவாதம். மதிமுக கேட்கவே வேணாம். எல்லா கட்சிகளும் யார் யாரெல்லாம் ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்களோ அவர்களை உள்ளே என்ன இருக்கு, திமுக முதற்கொண்டு பிரிவினைவாதம் ஒரு இருக்கு. 62ல அவங்க ஏன் பிரிவினைவாத பேச்ச விட்டாங்கன்னா காரணம், நீங்களா வந்து ஜெயிலுக்கு போயிருவேன்னு சொன்ன உடனே விட்டுட்டாங்க. அதனால பிரிவினைவாதம் எண்ணம் கொண்ட கட்சிகள் நிறைய நமது தமிழகத்தில் இருக்கின்றது. அந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பதிலடியாக இந்த AgnipathScheme இருக்கும். நான் 25,000 பேர் அக்னி வீரர்களை எடுப்பதற்கு பதிலாக 1 லட்சம் பேர் எடுத்தா 16 வருஷத்துல 4 மடங்கு அக்னி வீரர்களை வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தேசப்பற்றோடு நல்ல ஒரு சிந்தனையோடு, தேச சிந்தனையோடு, நல்ல ஒரு டிசிப்ளினோட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்பேற்பட்ட திட்டத்திற்கு நாம் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டுமே ஒழிய தமிழர்களை ஊக்குவித்து, இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களை மென்மேலும் அந்த திட்டத்திலே ராணுவ வீரராக பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்த வேண்டும். பங்களாதேஷ்ல ராணுவ ஆட்சி வந்திருக்கிறது. காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்த சூழ்நிலை. அப்பேற்பட்ட சூழ்நிலையை தொடர்ந்து போர் வரும் சூழ்நிலையிலே நமது நாட்டிற்கு அதிகப்படியான ராணுவ வீரர்கள் தேவைப்படுகின்ற பட்சத்தில் இந்த அக்னி வீரர்கள் 4 வருட கால பயிற்சியை கொண்டு நமது நாட்டை பாதுகாப்பதற்கு வேலை பார்ப்பார்கள், தங்களுடைய உயிரை துச்சமாக கருதி பணியாற்றுவார்கள் என்பதில் எந்த ஐயமும் தமிழக மக்கள், தமிழக அரசியல்வாதிகள், எதிர்கட்சி நண்பர்கள் நினைக்க வேண்டாம் என்று நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த நல்ல திட்டத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே எது பேசினாலும் ஹோம்ஒர்க் செய்துவிட்டு பேச வேண்டும். இத்தாலியில 6 மாதம் முதற்கொண்டு 18 மாதம் வரை கட்டாய ராணுவ பயிற்சி இருக்கின்றது. அப்ப அவரோட தாயார் பிறந்த ஊரான நாடான இத்தாலியில கட்டாய பயிற்சி இருக்கும் பொழுது ஏன் இந்தியாவிலே 4 வருட பயிற்சி இருக்கக்கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கேள்வியாக இன்று இந்த பிரஸ் மீட்ல இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.